கண்ணு ஐ இந்த கேட்ராக்ட்.
சரி, கண்ணோட மொத்த ப்ராப்ளம் கேட்ராக்டு, குளுக்கோமா எது. அடுத்து வந்து கண்ணு, கண் ஜென்ரலாகவே பேசிடுவோம்.
கண்ணு சார்.
கண்ணுக்கு எதிரி சூடுமா, அது வந்து ரெஃப்ரிஜரேட்டர்னு பேர். இந்த இறப்பைக்கு வந்து குளிர் ஆகாது, இறப்பை தொட்டால் சுடும். ஏன்னா அடுப்பு கண் வந்து குளிர், அது குளிர்ச்சியிலே இருக்கணும். 4-5 நாள் ஆச்சுன்னு வாங்க கண் செவக்கும். அப்போ கண்ணை எப்பொழுதும் குளிர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யலாம்னா, காலையில் எந்திரிச்ச உடனே கண் கொதிச்சு போய் இருக்கும். ஒரு கர்ச்சிப்பை எடுத்து கண் பட்டி போடுதல்னு பேர். கண்ணில் அது கர்ச்சிப்பை எடுத்து நனைச்சிட்டு அந்த கர்ச்சிப்பை எடுத்து கண்ணில் போட்டுருங்க.
காலை போட்டு
பெருசாக இருந்தால் மடிச்சுக்கோங்க. படுத்துடணும்.
காலை.
படுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் காலையில் ஈரப்பட்டி போடுதல்னு பேர் வைத்தியத்தில். அப்போ கண் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷத்தில் கண் குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா ஏசி தான் தேவை. சில நேரங்களில் இந்த வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, வெள்ளரிக்காய், கேரட்டு இதெல்லாம் அரைச்சி பேஸ்ட் ஆக்குங்க. அதை வில்லை மாதிரி ஆக்குங்க. கர்ச்சிப்பை இப்படி போட்டு 2 பேஸ்டான வில்லையை போட்டு அப்படியே கர்ச்சிப்பை மூடிடுங்க. 2 கர்ச்சிப்பு லேயருக்கு இடையில கர்ச்சிப்பு இப்படி இருக்குன்னா இப்படி மடக்குன்னா உள்ளே போயிடும். இந்த ரெண்டுக்கும் இடையில வெள்ளரிக்காய், கேரட்டு இதனுடைய பேஸ்ட்டை வில்லையாக்கி அப்படியே வச்சிடலாம். அப்போ சாதாரணமானும் கர்ச்சிப்பு போடலாம், இந்த மாதிரி வில்லைகளும் போடலாம். அல்லது மண் எடுத்துகிட்டு வரணும். கம்மால எங்கேயாவது மண் எடுத்துகிட்டு வந்து மண்ணை வில்லை மாதிரி தட்டி காய வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைம்போது தண்ணியை தொளிங்க, அது ஈரமாகி போயிடும். அந்த வில்லையை கர்ச்சிப்புக்கு நடுவில் வச்சுருங்க. கண் குளிர்ச்சியாகும், கண் ஏசியாகும். அடுத்து 2 ஜூஸ் சொல்கிறேன், கண் எப்படி இருந்தாலும் காப்பாற்றும். கேரட்டு ஜூஸு, கருவேப்பிலை ஜூஸ்.
ரொம்ப அற்புதமான ஜூஸு. கண்டிப்பாக எல்லாரும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
இந்த கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி எடுங்க, நல்லா எடுத்து காம்பை வெளியே போட்டுறாதீங்க. ஏன்னா காம்பு அதனுடைய போன்ஸ். அப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் சில்லு ஒரு 2ஆ வகுந்தா ஒன்று வரும், அதில் ஒரு காவாசி பாதி தேங்காய் சில்லை தூக்கி உள்ளே போட்டுருங்க. அப்போ இலை தேங்காய் சில்லு மிக்சியில் கிடைக்கும். தண்ணி ஊற்றி அடித்தா தேங்காய் பாலும் ரெடியாகும், கருவேப்பிலை ஜூஸும் சைமல்டேனியஸாக ரெடியாகிடும். அதை வெளியே எடுத்து ஏலக்காய் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதை ஃபில்ட்ரு பண்ணி தினம் குடிக்கணும். இதே இது கருவேப்பிலைக்கு போல் கேரட்டு தேங்காய் சீலு ஒரு ஏலக்காய், அதுதான். இந்த வேஸ்ட் என்ன செய்யலாம், மேனுக்கு தேய்ச்சி குளிக்கலாம்.
உடம்புல
இதை தொடர்ந்து செய்தால் ஒரு 100 நாள் எடுத்தால் +2 -2 கேட்கும். கண்ணாடி தூக்கி கழட்டி கீழே ஓட்டணும்.
கேட்ராக்டும் சரியாயிடுமா?
கேட்ராக்ட் தானே அது,
எந்த டைம்னாலும் குடிக்கலாமா?
எந்த டைம்னாலும்.
ப்ளஸ்ஸு மைனஸ் சரியாக போயிடும்.
எந்த டைப்ல இருக்கவங்களும்.
எப்பயுமே காலையில் போடுங்க.
வெறும் வயித்துலயா?
இல்லாமல் அதுக்கு வயிறு வெறும் வயிற்றுக்கு இல்லை, இது எக்ஸ்டர்னல் தானே. இது ரெகுலராக சாப்பிடுங்க ஜூஸு. இந்த ஜூஸு தானே கேட்டீங்க, அது வந்து பிட்வீன் எப்போனாலும் காலையில் சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க.
ஒரு 11 மணி 11.
2 மீல்ஸுக்கு இடையில சாப்பிடுங்க. அது சாப்பிடும்போது ஜீரணத்துக்கு இடைஞ்சலாக இருக்குங்க, அவ்வளோதான். இந்த கண்பட்டியை அழகாக போட்டே இருங்க. அடுத்து சூரிய நமஸ்காரம்
சார், இந்த ஜூஸ் வந்து 100 நாள் குடிச்சா கண்ணாடியே போட வேண்டாமா?
+2 -2 வரைக்கும் போடலாம்.
கண்டிப்பா தேவையில்லை கண்ணாடி.
இப்போ சூரியனை நமஸ்காரம் பண்ணுவது, சூரியனை பண்ணுவதுன்னா இப்போ இந்த ஊரில் சூரியன் எத்தனை மணிக்கு உதிக்குது? அது பார்த்துருந்தா தானே தெரியும். சரி, சூரியன் உதிக்கும் போது போய் நின்றுக்கோங்க மாடியிலே எங்கேயோ. இந்த சூரியனை பாருங்க. அருணோதயம் பேர். சூரியன் உதிக்கும் போது டார்க் ரெட்டில் இருக்கும். அந்த முழு உருண்டையுமே டார்க் ரெட்டில் இருக்கும். கண்ணை அப்படி இமைக்காமல் பார்த்துக்கிட்டே இருங்க. சப்போஸ் இமைக்க வந்து ஒரு இமைச்சிட்டு பாருங்கள். எவ்வளோ நேரம் இமைக்காமல் பார்க்கணுமோ அவ்வளோ நன்று. அப்போ அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ரெட்டு கோல்டு நிலாவை மாறும். அதுக்கு பிறகு தான் ஒயிட்டாக மாறும். ஒயிட்டு பார்க்கக்கூடாது. இந்த 2 கலரையும் 7 to 8 நிமிஷம்தான் ஆகும். தினசரி கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் தப்பு. கண் நல்லா இருக்கும்போதே பார்த்துடணும். அப்போ இதை சூரிய ஒளியை பார்த்தா ஏன் தெரியுதா? இந்த கண்ணுக்குள் இருக்கும் ஒளி சூரியன். கண் ஒளி இல்லாமல் போயிடுச்சுன்னா அது அங்கே போயிடும். சூரியன்ட்டு தான் அந்த வந்தது ஒளி. ஸோ கண் பட்டு அதை பார்க்கணும் சூரியனை. அடுத்து விளக்கு இப்படி இருக்குன்னா, நான் இப்போ தரையில் உட்காந்துருக்கேன், அது மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு டேபிள் இந்த அளவுக்கு ஒரு விளக்கு, நெய் விளக்கு இல்லை நல்லெண்ணெய், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றாதீங்க, போட்டு ஃபயர் பண்ணணும். அந்த ஃபயர் ஒரு சுடர், அதில் 3 கலர் தெரியும். இந்த கேஸில் 3 கலர் சிம் வச்சா வரும். ஒரு லைட்டு ப்ளூ வரும், ஒரு கிரே வரும், ஒரு பச்சை வரும். இந்த 3 கலரும் இந்த திரியில் இருக்கும். எதில்? சுடரில். சுடரை பார்க்கணும். அப்படியே கண் கொட்டாமல் அந்த சுடரையே பார்த்துட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சா பலர் கண்ணை மூடிக்கோங்க பாருங்கள். இது ஷார்ட் சைட். இதே இது பின்னேரம் வந்து ரூம் இதில் இருக்கணும், இருட்டில் இருக்கணும். அப்படியே கொண்டு போய் அந்த மூலையில் வைக்கணும். அங்கே வச்சுட்டு இங்கேருந்து பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அப்படி கண்ணை மூடினீங்கன்னா அது அப்படியே தள்ளி போகும். அந்த பயிற்சியில் தெரியும். கண்ணை அந்த அளவுக்கு பார்த்தது பலோடு தெரியும். Wrong side. இதுதான் விளக்கு பூசை. உங்களுக்கு அது என்ன விளக்கு பூசைன்னு தெரியல. விளக்கை வச்சுட்டு விளக்க பூ போட்டுனா குங்குமத்தை போட்டு நமக நமகன்னு நீங்கள் அப்பயாவது தீபத்தை பார்ப்பீங்க, கண்ணு நல்லா இருக்கும். எல்லா ரிச்சுவல்ஸுமே சயின்ஸ் தான் பின்னால். அப்போ இந்த 2 விளக்கு பூசை செஞ்சாலே சரியாயிரும். ரெகுலர் கீரைலாம் நல்லா உணவில் சேருங்க, அவ்வளோதான். அடுத்து.